பச்சை கலர்ல இலையெல்லாம் சேர்த்த போர்வை, அதை அப்படியே போத்திக்கிட்டான் மேல. பார்த்தா அவன் அவன் மனுஷ மாதிரியே இல்ல, ஒரு ஒரு மரம் அங்க கிடக்கிற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து அவன் கேமரா செட் பண்ணிட்டான். அந்த கேமரால நமக்கு காட்டுறான் ஒரு பேருண்மையை. அத வெளியில இருந்து ஒருத்தன் புடிச்சிட்டு இருக்கான். அந்த கேமராக்காரன் மறைஞ்சு நின்னு அதை பிடிச்சிட்டு இருக்கான். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பறவைங்க, பெரும் பறவை கூட்டம் வந்து உட்காருது. அதுல ஒரு பறவை, அது கிட்ட பார்க்கும்போது தான் பால் இருந்தது. பெரிய சிறகுங்க, இப்படி பறந்து வருதுங்க. அது சோமிஷன்ல காட்டுறான், பறந்து வருது. வந்துட்டு இப்படி வட்டம் அடிக்குது, மறுபடியும் போய் உட்காந்துருச்சு, மறுபடியும் வருதுங்க, மறுபடியும் போய் உட்காந்துருச்சு. ஒரு மூணாவது செகண்ட் வந்ததுங்க. வந்துட்டு அப்படியே தலையை அப்படி உள்ள எடுத்துச்சு பாருங்க, சலுக்குன்னு இவ்வளவு பெரிய மீனுங்க வாயில பிடிச்சிருச்சு. மீன் இப்படி துள்ளுது, அப்படியே போய் அது மரத்துல கிளையில உட்காந்துட்டு தலையில இருந்து வாயில இருந்து அதை எடுத்து கால்ல பிடிச்சிருச்சு. காட்டுறாங்க, எனக்கு உடம்பெல்லாம் அதிருது. காட்டுறான், அந்த வால் அசைது, வாய் திறந்து திறந்து மூடுது அந்த மீனுக்கு. இந்த இந்த பறவை இருக்குல்ல, என்ன நினைச்சு தெரியல, கால் தாங்க புடிச்சிட்டு இருக்கு அந்த மீனை. கண்ணு இங்க தானே இருக்கும் அதுக்கு, ரெண்டு கண்ணு. இப்படி பார்த்துச்சுங்க. அதை பார்த்து காலை இப்படி பிடிச்சது, என்ன நினைச்சுன்னு தெரியல, வாயில மறுபடியும் பிடிச்சிருச்சு மீனை. புடிச்சிட்டு நேரா பறந்து வந்து தண்ணியில போட்டுருச்சு. இவன் இருக்கிறானே போட்டோகிராஃபர், அந்த அந்த சினிமாட்டோகிராஃபர் எமகாதக, அவன் அந்த பறவையை விட்டுட்டு அந்த மீனை பிடிச்சாங்க போட்டோ, அந்த கேமரால அந்த அதை அதை காணொலியா அதை பிடிக்கிறான். மீன் உள்ள போயிடுச்சுங்க. நிறைய நேரம் ஆக்சிஜன் இல்லாதனால துடிச்சு போயிருக்கு. துடிச்சு போய் கீழே போயிடுச்சு. கீழே போய் மறுபடியும் உயிர் பெற்று அப்படியே வருதுங்க மேல. மேல வந்துட்டு இப்படி நின்னு ஆடிக்கிட்டே இருந்ததுங்க. நின்னபடியே நீந்துது, நீந்திக்கிட்டே இருக்கிற அடுத்த செகண்ட்ங்க இருபத்தி ஏழாவது ஆறாவது செகண்ட்ல அதனுடைய பின்புறத்துல இருந்து கட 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 கடன்னு முட்டை வருதுங்க. நமக்கு என்ன தெரியுமா சொன்னான் அவன், அந்த பறவையை போல் இரு, மீனை சாப்பிடு, முட்டைகளை சாப்பிட்டு விடாத, தலைமுறையை சாப்பிட்றாத, தலைமுறையை விட்டுட்டு போ. தலைமுறைக்கானதுதான் எல்லாம். எப்படி விட்டுட்டு போறது இந்த தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை? இதோ இந்த புத்தகங்கள் எல்லாம் தலைமுறைக்கான புத்தகங்கள். குழந்தைகளை இன்றைக்கு, இந்த புத்தாண்டு அன்றைக்கு இன்றைக்கு ஃபேமிலியோடு வந்தவர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள். கோவிலுக்கு போவதைப் போலவே சிறந்தது புத்தக திருவிழாவிற்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து வந்தது. பெரியவர்களை பார்ப்பதற்கு சமானம் தெரியுமா உங்களுக்கு? இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை தரிசிச்சது பெரியவர்களை சமாளிப்பது, பெரியவர்களை பார்ப்பது, அவர்களை தரிசிப்பது. அந்த வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இன்னும் அரை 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 விஷயம் இருக்கிறது. ஆறு ஐம்பத்தைந்து சரியாக ஏழு மணிக்கு முடிக்கிறேன். ஒரு அரை விஷயம்தான். நான் இந்த சகோதரி சொல்வதை வீட்டுல போய் கொஞ்சம் எழுதி பாருங்க. ஏன்னா சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக புரிவதில்லை. எண்ணங்களுக்கு பலம் உண்டு, ரொம்ப பலம் உண்டு. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு நான் அடிக்கடி சொல்வேன். ரூமி, மரணத்தை தேடுகிறீர்களா? வந்துரும். வாழ்க்கை தேடுகிற வரும். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை போய் காலேஜ்ல சொன்னேன். பதினேழு பதினெட்டு வயசு பசங்க. ஒருத்தன் நின்னு கத்துறான், நிஜமாவா மேடம்?
நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா. டேய், நான் சொல்ல வந்தது வேறடா. அவரவர்களுக்கு ஏற்றது போல் தானே புரிந்து கொள்வார்கள். ரொம்ப முட்டில் அடிபடும் முட்டில் அடிபடும் பன்னெண்டு வருஷமா பயந்துட்டு இருந்தேன். அடிபட்டுச்சே பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா. எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும். நயாகராவை தொட்டு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க. பத்து வருஷம் தொட்டு பார்த்துட்டேனே. தீவிரத்தன்மை பெரிய விஷயம் நான் சொல்றது. எதை நினைத்தாலும் ஆசைப்படுவது வேறு, ஆசையில் தீவிரத்தன்மை வைப்பது வேறு. இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கார் ஓட்ட பிடிக்கும்? லக்ஸுரி கார், நல்ல எண்பதுல தனியா நல்ல மியூசிக் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு போன எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை பேருக்கும் பிடிக்கும்ல? எங்க தெரியுமா மிஸ் பண்றோம்? பெரிய விஷயம் நான் சொல்றது, குட்டியா தான் தெரியும். யார் கார அதுல டீடைலிங் இல்லைன்னா கார் கொடுப்போம் இயற்கை. உங்களுக்கு பீச் ரோட்ல கண்டிப்பா தனியா மியூசிக் போட்டு ஓட்டிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும். ஆனா அது உங்க காரா இருக்காது. ஏன்னா நீங்க அதை கேட்கல. எதை கேட்டாலும் டீடைலிங்கா கேளுங்க. அப்படி விழிப்புணர்வோடு இருங்க. விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள். நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றைக்கு எழுதி வைத்துங்கள். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? உனக்காக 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 அவனுக்காக அவளுக்காக இல்லை. எரியறத பிடுங்கன்னா கொதிக்கிறது அடங்கும். எதை இழுக்கிறது? உன்னிலிருந்து தொடங்கு. எப்படி என்னிலிருந்து தொடங்குவது? இதுதான் நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் இதை நான் சொல்லிட்டு, முக்கியமா பெண்கள், இளைஞர்கள், பெரியவங்க இருக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா? மனமுறிவு. மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது. ஆனா நமக்கு தெரியறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு. அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான். அவ்வளவு வலிச்சு கிடக்குதுங்க. நமக்கு யார் யாரோ ஹீரோ, எனக்கெல்லாம் வந்தியத்தேவன் தான். ஆனா அந்த படம் பார்த்ததுல இருந்து நான் கனவுல எல்லாம் வருவாங்க நைன்த் ஸ்டாண்டர்ட்ல, ஏய் பேபி கம் அப்படின்னு பஞ்சக்கல்ல எனக்கு குதிரையில எல்லாம் வந்து கூட்டு போவான்னு நினைச்சேன். இப்ப படம் பார்த்துட்டு நினைச்சேன், நல்ல வேளை வரல எப்பா. என் வந்தியத்தேவன் வேறு, என் ஹீரோ வேறு, என் புத்தகம் வேறு. ஓஷோ கிட்ட கேட்டா பத்து புத்தகங்களில் முதல் புத்தகம், அவர் ஒரேஷியஸ் ரீடர், அவர் பத்து புத்தகங்களில் முதல் புத்தகமாக மிர்தாதின் புத்தகத்தை சொல்லுகிறார். என்னிடத்தில் கேட்டால் நான் வேறு சொல்லுவேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை, யாரை போலவும் யாரும் இல்லை. ஆனால் ஃபார்முலாவை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. யூத்துக்கு ஒரு விஷயத்தை அப்படி கொடுத்துட்டு போறேன். நான் ஒரு ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறேன், அங்க பேசுறேன். ஒரு நல்ல ஒரு பெண்ணம்மா, ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ரொம்ப அழகா இருந்தா, பயங்கர மேக்கப் போட்டிருந்தா. நான் பேசி முடிச்சிட்டேன். பேக் ஸ்டேஜ்ல வந்து போட்டோ எல்லாம் பிடிச்சிப்பாங்க இல்லையா, அப்படி வந்தா கையை பிடிச்சி thank you thank you thank you தேங்க்யூனா.
ஓகே, எட்டு வருஷமா மனச்சிறையில இருந்தேன். உங்க பேச்சு கேட்டேன், ரிலீஸ் ஆயிட்டேன். Thank you. இன்னில இருந்து நான் வேற போயிட்டா வெளில. நான் இன்னும் யோசிக்கிறேன். நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன், பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கேன். எது இந்த அம்மாவை பாதிச்சுது தெரிஞ்சதை நம்ம சுருக்கமா சொல்லலாமே. நேர குளிரையும் பொறுத்தான், கனடா குளிரையும் பொறுத்தான் வெளியில ஓடிட்டேன். அது பிஎம்டபிள்யூ மெர்சிடிஸோ அப்படி திறக்குது. இரு வாங்க. பதினெட்டு பாயிண்ட் சொன்னேன். எந்த பாயிண்ட் உன் மனசுல ஓடு உடைச்சது சொல்ல? அதை என்னுடைய மக்களுக்கும் திருப்பி சொல்லுவேன்ல, சொல்லு. அந்த அம்மா சொல்லுச்சு. சொல்லிட்டுமா? ரெண்டு நிமிஷம் சொல்லட்டுமா? எல்லாரும் சொன்னாதான் சொல்ல, எல்லாரும் போய் உட்காந்துருவேன். வேணாம் வேணாம், உங்களை போலவே நானும் பாட்டுக்காகவும் காத்திருக்கிறேன். பாருங்க, ஒண்ணும் இல்லைங்க, இதுதாங்க மேட்டர். இதான் சொன்னேன். இன்னைக்கு இந்த செய்தியை எடுத்துட்டு போங்க. நான் இப்படித்தான் எடுத்துக்கொண்டேன் அந்த செய்தியை. எப்படி எடுத்துக்கொண்டேன்? இதோ ஒருத்த காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கான், நாம தான் அது. அங்க ஒரு பெரிய பாம்பு புத்து, ஒரு கருநாகம் வந்து இப்படி நின்னுச்சு. பாம்பு பயந்து போய் வேற பக்கம் போனான். பாம்புக்கு அரவம்னு பேரு. அது நீங்க எங்க போனாலும் வந்துடும், விட்டுட்டு போனாலும் வந்து நிற்கும். அது வருதுன்னு தெரியாம இவன் நடந்தானா, அது வந்துட்டு கால்ல கொத்திருச்சு. இப்ப நாம எல்லாரும் தான் அந்த மனிதன். பாம்பு கொத்தப்பட்டு நிற்கிறோம். என் தமிழ் உறவுகளே, நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை. நம் நட்பு, நம் உறவு, நம் வேலை செய்யக்கூடிய வேலையிடத்தில் இருக்கும் உடன்பணியாளர்கள், போட்டியாளர்கள், யார் வேண்டுமானாலும் இருக்கணும். இங்க யாராலும் சொல்ல முடியுமா நான் ஒருபோதும் பாம்பினால் கொத்துப்படவே இல்லைன்னு? சரி, இப்போ பாம்பு கொத்திருச்சு. நம்ம எல்லாருக்குமே இருக்க, முக்கியமா பெண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பாம்பு கொத்திருச்சு, ரெண்டே ஆப்ஷன். ஒண்ணு, பாம்பு கிட்ட போய் நியாயம் கேட்கலாம். நீ என்ன ஏன் கொத்துன? அது என்ன நீயா படமா? ஊன்னு வாசிச்ச உடனே அது திரும்பி வந்துட்டு விஷத்தை உறிஞ்சிக்கிறதுக்கு. பாம்பு கிட்ட ஜஸ்டிபிகேஷன் கிடைக்காது. அதன் இயல்பு கொத்துவது. கொத்திருச்சு. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன? இப்போ இன்னொரு option, you can treat the venom. கொத்துப்பட்டோம், விஷத்தை கவனிப்போம். இதான் செய்தி. Don't chase the snake, treat the venom. பெரிதினும் பெரிது கேள். இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. வாய்ப்பு கிடைக்காமலா போகும். உங்கள் காதுகளும் இந்த வாயும் சேர்ந்து ஒலிகளை பரிமாறிக்கொள்ளு கொள்ளும் அந்த புனிதமான நேரம் இறைவனால், இயற்கையால், இத்தகைய நன்மையை செய்கின்றவர்களால் மீண்டும் வாய்க்கட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.